ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது போன மாதம் காஷ்மீரில் பஹல்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு. எல்லாருக்கும் தெரியும், அதில் இருபத்தாறு பேர் இறந்து போனாங்க. அதோட எதிரொலி இன்னைக்கு இந்தியா போர் முனையில் நிற்கிது. இந்த யுத்தம் ஆரம்பித்தா கண்டிப்பாக இரண்டு பக்கமும் பொருட்சேதம் மட்டும் கிடையாது, உயிர் சேதமும் ஏற்படும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பல அப்பாவி மக்கள் இறப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியும், உக்ரைன் ரஷ்யா போரில் எவ்வளோ பேர் இறந்தாங்க அப்படிங்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பயம் அப்படிங்கிற ஒன்று தோட்டாக்களை விட அதிக வேகமாக மனுஷங்களுடைய உள்ளத்தை போய் துளைக்குது. இந்த நேரத்தில் கடவுள் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? மார்க் பதிமூணு ஏழு சொல்லுது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். இது நடக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லி வேதத்தின் மூலமாக கடவுள் சொல்லியிருக்கிறார். வேதத்தில் சொல்லாத எதுவுமே இந்த உலகத்துலையும் சரி உங்கள் வாழ்க்கையிலையும் சரி நடக்க போகிறதே இல்லைங்கிறத உங்களுடைய ஆழ் மனதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடவுள் தரக்கூடிய ஒரு வாக்குறுதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலங்காதீங்க அப்படிங்கிறது தான். அதே வசனத்தில் தான் போட்டிருக்குது, நீங்கள் கலங்காதீர்கள் என்று சொல்லி. பயப்படாதீங்க, திகையாதீங்க. ஏன் கலங்கக்கூடாது, ஏன் பயப்படக்கூடாது? இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நடக்க போகும்போது எப்படி பயப்படாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி உள்ளத்துக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். பயம் அப்படிங்கிறது உலகத்திற்கு சொந்தமானது. ஆனால் தைரியம் அப்படிங்கிறது கடவுளின் மக்களாகிய நமக்கு சொந்தமானது. அதனால தான் பைபிளில் அநேக இடங்களில் அவர் பயப்படாதேன்னு சொல்லி எழுதியிருக்கிறார், தைரியமாக இருன்னு சொல்லி எழுதியிருக்கிறார். கடவுளுடைய சக்தி மனிதன் கண்டுபிடித்த அணுசக்தியை காட்டிலும் வலிமையானது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த போர்க்கள சூழ்நிலையில் உலக வல்லரசு நாடுகள் ஏற்படுத்த முடியாத அமைதியை கர்த்தரால் கொண்டு வர முடியும். உலக தலைவர்களால் செய்ய முடியாததை கடவுளால் செய்ய முடியும். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்று சொல்லுவது, ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் இருக்கிற நீர்க்கால்களைப் போல இருக்குதா, அதை தமது சித்தத்தின்படி, அதாவது அவர் விரும்புகிறபடி அதை திருப்புவாரா. மோடியுடைய இருதயமும் பாகிஸ்தானுடைய அதிபருடைய இருதயமும் கர்த்தர் கரத்தில் இருக்குன்னு தான் பைபிள் சொல்லுது. அவர் தனக்கு இஷ்டமானபடி அதை திருப்புவதற்கு வல்லமை இருக்குது.
ஒரு இந்திய குடிமகனாக குடிமகளாக இந்த போர்க்கள சூழ்நிலையில நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கவலைப்படாமல் நம்முடைய வேண்டுதல்களை, அதாவது இந்த போர் வராதபடிக்கு தடுக்கப்பட வேண்டுங்கிற பிரார்த்தனையை அவருக்கு தெரியப்படுத்தணும். முக்கியமாக நன்றியுள்ள இருதயத்தோடு. இந்த போர்க்கள சூழ்நிலையில கடவுள் கொடுக்கக்கூடிய ஆலோசனையும் அதுதான். பிலிப்பியர் நான்கு ஆறு. நம்ம சமாதானமாய் வாழ வேணும்னு சொன்னால் நாம் இதை செஞ்சுதான் ஆகணும். நாம் சமாதானமாய் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். அதற்கு அவர் தன்னுடைய உயிரையே கொடுத்திருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி மூணு அஞ்சு, கொலோசெயர் ஒன்று இருபது பூராமே அதை உறுதிப்படுத்துது. இந்த போர்க்காலகட்டத்திலும் உலகம் தரக்கூடாத சமாதானத்தை இயேசு கிறிஸ்து தர முடியும். நம் வாழ்க்கை நிச்சயமற்றது, பூவை போன்றது, புகையை போன்றது, நிரந்தரம் இல்லாதது. ஆனால் இயேசுவை நம்புகிறவர்களுக்கு நித்திய சமாதானத்தையும் நித்திய சந்தோஷத்தையும் நித்திய வாழ்வையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் கொடுக்கிறது நித்தியமாக இருக்கும். ஏனென்றால் அவர் நித்தியமானவர். இந்த இயேசு நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று நம்புங்க. ஒருவர் இயேசு ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தால் இயேசு நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், அவர் அடக்கம் செய்யப்பட்டார். ஆனாலும் நமக்கு மீண்டும் ஒரு நல் வாழ்வை கொடுக்கும்படிக்கு மூன்றாம் நாள் மீண்டும் உயிரோடு இருந்தார். அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசுவை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த யுத்த காலத்திலும் கர்த்தர் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உங்களால் அனுபவிக்க முடியும். போர்க்காலத்திலும் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். உங்கள் வியாதி நேரத்திலும் சரி, பிரச்சனை நேரத்திலும் சரி, தோல்வி நேரத்திலும் சரி, அவரை நம்புங்கள். அவர் முடிவு வரை உங்களோடு கூட இருப்பார். உங்களோட முடிவு அல்ல, உலகத்தின் முடிவு. உங்கள் சந்ததி சந்ததியாக உங்களோடு கூட இருந்து அவர் உயர்த்துவார். ஆமேன்.